ஊர் உலகத்துலலாம் அவன் அவ்வளோ ஜாலியாக இருக்கேன். நானும் தான் வீட்டில் ஜாலியாக இருக்கிறேன். என் புருஷனுக்கு முதல்ல ஒரு வெடி வாங்கி வைக்கணும் வாயில்.
என்ன வெடி?
நல்ல லட்சுமி வெடியாக வாங்கி வைக்கலாமுன்னு பார்க்குறேன்.
அது கொஞ்சம் பவர் பத்தலையா?
ஆ
கேணி வெடியை வச்சுவிடுங்க. இந்த கிணத்துக்கு வைப்பார்ல.
கேணி வெடியா? கிணத்து வெடியா?
ஆ,
ஆளை க்ளோஸ் பண்ணலாம் பார்க்குறியா என் புருஷனை?
நீங்கள் சீனி வெடின்னீங்கன்னா கொஞ்சம் பவராக பார்த்து
அவன் வாயை திறக்கக்கூடாதுன்னு பார்க்குறதுக்காண்டி சின்ன வெடியா சொன்னேன். நீ பெரிய வெடியா சொல்றியே.
சின்னியோண்டு சின்னியோண்டு வைக்கலாம்னு பார்க்குறிய.
மேற்கொண்டு என்னைய தூக்கி உள்ளே வைக்கலான்னு பிளான் பண்ணுறியா நீனு?
வச்சு ஒரே வேலையை முடிச்சுட்டு போக வேண்டியது.
ஏன்டா என் வீட்டுக்காரன் மேலே என்னைய விட நீ குலவெறியா இருக்க?
ஒரு ஆர்வ கோளாறு தான்.
இருந்தாலும் நீ இவ்வளோ ஆர்வ கோளாறு இருக்கக்கூடாது. நீ ஆர்வ கோளாறாக இருக்கிறப்ப தான் வேற மாதிரில இருக்குது.
அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஆ ஊர் உலகத்துலலாம் என்னை எவ்வளோ தவறாக பேசுகிறாங்க தெரியுமா?
எப்படி
என் புருஷன் முத கொண்டு என்னை சந்தேகப்பட்டு அடிக்கிறேன், தெரிஞ்சு வச்சுக்கோ. நான் எப்போ பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் என்னை சந்தேகப்பட்டு அடிக்கிறனால தான் இப்போ நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன்.
நீங்கள் என்ன முடிவுக்கு?
அந்தால தூக்கி உள்ளே வைக்கலாம்னு, ஜெயிலுக்குள்ளே தூக்கி உள்ளே வைக்கலாம்னு.
எதுக்குள்ள? ஏன் அவ்வளோ மோசமாக போகுது?
அடையா நீ வேற. நானும் பார்க்காத வேலையெல்லாம் எல்லா வேலையும் பார்க்க சொல்லி கொடுத்துருக்கேன். ஆமாம், எந்த வேலையை பார்த்தாலும் அந்த வேலை அந்த ஜாமானை கொண்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாப்புல.
என்ன வேலை? என்ன சாமியா?
ஆமாம், ஒயின் ஷாப்பில் இது இதில் கொண்டு போய் சேர்த்து விட்டேன்.
சரி சரி
மெக்கானிக் செட்டில் கொண்டு போய். என் புருஷன் நல்லா வேலை பார்ப்பாருங்க, ஏதாவது வேலையை போட்டு கொடுங்க, அதெல்லாம் பயங்கரமாக பார்ப்பாப்புல.
ஆ
சம்பளமே வேணாம், நீங்கள் ஏ நீங்கள் எதையா எடுத்து கையில் கொடுங்க, எல்லாத்தையுமே கலட்டிடுவார் அப்படின்னு.
சரி. எதை?
எல்லாத்தையுமே வண்டி கிண்டியெல்லாம் பிரித்து வேலை பார்ப்பாப்புல அப்படின்னு சொல்லி கொ கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ சரி. ஆ
மறுநாள் அந்த ஓனர் போலீஸோடு என்னைய தேடி வீட்டுக்கு வந்துட்டார்.
ஏன்?
என் புருஷன் தான் எல்லாத்தையும் கழட்டி கொண்டு போய் வச்சுட்டானே எல்லா இடத்துலையும்.
ஆஹா, அந்த வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாப்பியா? இப்போ களவாங்க ஆரம்பிச்சிட்டாப்புல.
அதனால் நான் அதனால் நான் பார்த்தேன்.
சரி.
சரி நீங்கள் அதுக்கு அது தப்பாக நினைக்காதீங்க, எங்கே இருந்தாலும் என் புருஷன் நான் கொண்டாந்து ஒப்படைக்கிறது என் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவனை இங்கே வச்சிருந்தா அடித்து கொண்டு வருவாங்க அப்படின்ட்டுக்கிட்டு இங்கேருந்து நான் கோயம்புத்தூருக்கு அனுப்பிச்சி விட்டேன்.
ஆ சரி. ஆ ஆ என்ன ஊர்?
அங்கே கோயம்புத்தூருக்கு அனுப்பிச்சி விட்டேன்.
புரியலை.
கோயம்புத்தூருக்கு அனுப்பிச்சி விட்டேன்.
கோயம்புத்தூரா? எனக்கு எனக்கு வேற மாதிரி ஆயிடுச்சு.
அங்கே அனுப்பிச்சி விட்டேன்.
ஆ
அங்கே அனுப்பிச்சி விட்டு போய் டிஃபன் கடையில் போய் வேலை பாரு, ஹோட்டலில் போய் வேலை பாரு அப்படின்னு அந்த ஓனர்கிட்டையும் பேசினேன்.
ஆ
என் புருஷன் நல்லா வேலை வைப்பார், இட்லி எல்லாம் நல்லா சுடுவார், சாம்பார்லாம் நல்லா வைப்பார்.
சரி. ஆ
என் புருஷன் என் புருஷன் பெரிய சாம்பார் தான், எல்லாம் நல்லா வைப்பார் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டேன்.
சாம்பார் தான் கட்டிக்கலா?
அதுக்கு அது ரெண்டு நாள் தானே வேலை பார்த்தேன்.
ஆ ஆ
ஆ மறுநாள் அந்த ஓனர் என்னை மூஞ்சி மாடெல்லாம் பேக்கணும்னு சொல்லிக்கிட்டு தெரியும்.
ஐயய்ய, என்னாச்சு?
கடையோட காலி பண்ணிட்டு கிளம்பிட்டேன் சாம்பிராணி போட்டு.
ஆஹா,
இட்லி குண்டாக்கும் போது கொண்டு தூக்கிட்டு போயிருக்கேன். ஏன் இருந்தாலும்
உங்களை கட்டினா அப்படிதான் இருக்கும்.
நான் திருட்டு சொல்லி சொல்லி பார்த்துக்க சொ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப நல்லது இல்லை.
என்ன நீ இப்படி பேசுகிற? சரி அப்படின்னுக்கிட்டு இதுதான் பெரிய கொடுமையாக இருக்குன்னு சொந்தமாக வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு நான் திருப்பூரில் போய் பனியன் சட்டி எடுத்துகிட்டு வந்து, பனியனு பனியன் ஜட்டிகள் ஆ ஆ அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து அந்த வியாபாரமாவது பார்ப்போம்.
ஆ சரி. என்ன சட்டி? பணியார சட்டியா? பனியன் சட்டி. ஆ ஆறு சட்டி. ஆ சரி.
பார்த்தோம்னா எப்படியாவது சொந்தத்தில் நம்ம சொந்த காலில் நிற்போம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி என் புருஷனுக்கு எடுத்து கொடுத்தேன்.
ஆஹா. ம் சரி.
அதுக்கு அவன் என்னை ஒரு வார்த்தை கேட்டேன் பாரு.
என்ன வார்த்தை?
இங்கே யார் இப்போ இங்கே சோப்பு வியாபாரத்துக்கு போனோம்னு வச்சுக்கவே விளம்பரம் இல்லாமல் சோப்பு வியாபாரம் பண்ண முடியாது.
சாயிர மாதிரி. ஆ
ஆனால் நம்ம சட்டி வியாபாரம் பண்ணுறோம், அதனால் வா ரெண்டு பேரும் விளம்பரத்துக்கு சட்டியோட நிற்போம் அப்படின்றேனே.
ஆஹா, இன்னுமா உசுரோடு இருக்கியே அந்த வார்த்தை கேட்டு.
அது நான் சொன்னேன், நான் சட்டியோட நின்றாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ சட்டியோட நின்றீன்னா போகிற வர பொம்பளையெல்லாம் விளக்க மத்தால அடிப்பாங்க, நீ இந்த வியாபாரத்தை பண்ணிட்டு எப்படியா வந்து சேர்ந்துடுறா அப்படின்னு சொல்லி கட்டில் போட்டு கொடுத்துட்டு வந்தேன்.
சரி. ஆ சரி.
துண்டு சட்டிகள் பனியன்கள் இந்த வியாபாரம்லாம் எப்படியாவது பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ சரி. ம்
அதையும் என்ன பண்ணியிருக்கேன், நம்ம வீட்டு பொருளை எவனாவது விற்பானா?
அது எப்படி விற்பாங்க?
என்னோட்டு பொருளை எனக்கே தெரியாமல் திருட்டுத்தனமாக விற்றுருக்காண்டா.
பரவாயில்ல, நல்லா புருஷன் இல்லை. இந்த ஒன்னே கட்டின புருஷன் அப்படி தான் இருப்பார்.
அந்த நாயத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன், இன்னும் ஆப்பிடலை.
ஓ அது ஓம் புருஷன். எந்த நாயை?
என் புருஷன் நாயை தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
புருஷனை பார்த்தா நாய் மாதிரி தெரியுது உனக்கு.
என்கிட்டே திருட்டுத்தனம் பண்ணிட்டு போயிட்டேன். இருக்கட்டும், அவன் வரட்டும்.
ஆ வரட்டு நக்கி.
வந்தவனை வரட்டும். இன்னைக்கு வந்தவனை அவன்கிட்ட நல்லா நாக்கு பிடுங்குற மாதிரி இவங்கெல்லாம் இந்த சாமான் சும்மா தான் வச்சுருக்காங்க.
அதான்.
ஆமாம், எல்லா டயத்தில் என் புருஷனுக்கு கற்றுக் கொடுக்க சொல்லி ஒவ்வொன்றா தூக்கிட்டு போகணும். பாவம் அவங்களும் தூக்கிட்டே சமக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், இங்கே இப்போல்லாம் இல்லை, இப்போ வேணும் வருதில்ல, வேனில் கொண்டு வந்துட்டார்.
முதல்ல இந்த பெட்டியை விற்கணும்ன்றேன், அதுதான் ஓவர் சத்தம் போடுது.
அவர் பாவம் இல்லையா,
இதில் சுதியை கூட வச்சு இந்த பெட்டியை முதல்ல விற்கணும்.
வித்துருங்க அது.
ஆமாம், அழகாப்பாட்டு பெட்டியை தான் முதல்ல பிளான் பண்ணி வச்சுருக்கேன்.
அப்புறம் அதோட உங்களை உங்களை ஸ்டேஷனில் அடைச்சிருவார்.
தூக்குறது என் புருஷன் தானே, கூட அழகப்பா கூட இருக்கிறது நான் தானே.
எதை? ஆ
ஆனாலும் அவ்வளோ சீக்கிரம் என்னை சந்தேகப்பட மாட்டார்.
ஓ அந்த வேலை பார்க்குறீங்களா?
ஆ அதனால் எப்படியா என் புருஷன்ட்ட சொல்லி கண்ணை காட்டி விடணும்.
சரியில்லை. ஆ
சும்மாவே அழகப்பா சும்மா தாண்டா வச்சுக்கிட்டு திடீராரு, அதனால் எப்படியாவது இதை தூக்கிட்டு போயிரு அப்படின்னு சொல்லணும்.
சரி. ஆ
இந்த என்னை நம்பி மோகன்தாஸ் மாமா கட்டையெல்லாம் விட்டு போயிருக்காரு பார்த்தியா இல்லையா? முதல்ல இந்த கட்டையை தூக்கி முதல்ல கொண்டுட்டு போகணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், பாவம் அந்தாலும் என்னை நாலஞ்சு கட்டையை தூக்கிட்டு சுமந்துக்கிட்டு இருக்காருயா மோகன் மாமா.
இதில் அடி பாவம் பா ரொம்ப பாவம்.
அதனால முதல்ல இது ஆ இதெல்லாம் தூக்கிட்டு போகிற பெரிய விஷயம் இல்லை.
ஆ
இதெல்லாம் யார் வாங்குவா? இரும்புல இருந்தாலும் வாங்குவாங்க.
சரி.
இதை எப்படி தூக்கி கொண்டுக்கிட்டு போகிறது? நம்ம பெரிய பொருளாக திருடணுமே.
மைசெட்டுக்காரர் தான் ஆம்பிள் பாரு தெரியுமா?
இந்த ஸ்பீக்கரை தூக்கிடலாமா? இங்கேருந்து தூக்கிட்டு நடக்கிறக்குள்ளே கண்டுபிடிச்சி விடுவாங்களே, அதுதான் பெரிய விஷயமா இருக்குது.
வேனுக்கு வாடகை காசு கொடுத்து வேனில் ஏற்றுங்கன்றே.
வேனில் ஏற்றலாம், வேனு தான் இங்கே வராது.
ஆ
இந்த மலை பக்கெட்டு வராது, கீழே எல்லாம் கிடக்குது.
வந்திருக்கு வந்திருக்கு. அந்த வேணா அது வராது.
வராது. இதை எப்படி நம்ம இந்த ஸ்பீக்கரை தலையில் தூக்கி சுமந்துருவானா இல்லை மண்ணோட மண்ணா உட்காந்துருவானான்னு தெரியல.
இன்னும் ஒரு மாதம் ஆகும் வர்றதுக்கு.
சரி இருக்கட்டும், மைக் செட்டுக்காக தூங்கினவனு ஸ்பீக்கரை தூக்கணும்.
தூக்குங்க.
ஆமாம், இந்த தாம்பழத்தை தூக்கி தான் என்னை எங்கள் அப்பா அடிக்கிறார் ஆகும்லாம். முத இதை கலட்டி எடைக்கு போடணும்.
எந்த தாம்பழத்தை? அதுக்கு பேர் தாம்பழமா?
இந்த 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 புரோட்டா கல்லை தூக்கி முதல்ல எடைக்கு போடணும்.
ஆ
அதுதான் ஆகும்னா தூ பிடுங்கிக்கிட்டு என்னை அடிக்கிறாருன்றேன். அதை தூக்கி என்ன வாழைப்பழம்லாம் வச்சுருக்காப்புல, வாழைப்பழம் பொருவியெல்லாம் வச்சுருக்காரு.
பசிக்கு குளிருக்கு.
சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லது நல்லது.
ஆ
இதெல்லாம் வந்து எங்கே எங்கள் அப்பா தாளம் வச்சுருந்தாரு, அது ஒரிஜினல் இரும்பு, அது நல்லா எடைக்கு போகும்.
ஆ
ஆ தாளம் எடைக்கு போகும். இம்புட்டு பொருள் எடைக்கு போகிறத விட இந்த தாளமும் இந்த தோசைக்கல்லும் எடைக்கு போகும்.
ஒரு ரெண்டு ஓடி போமா? ஒரு ரெண்டு ஓடி போமா?
ஆ ஆமாம், ரெண்டு கோடிக்கு போகுது.
ரெண்டு ஓடி போமா? ஆ
நம்மளே இப்போ தெரு கோடியில் திடீர்னு நான் ரெண்டு கோடிக்கு போகுது. நீ வேற யார் ஊர் உலகத்துலலாம் என் புருஷனை திருட்டு பையன் திருட்டு பையனே சொல்கிறாங்க.
அந்த ஆளை கட்டினா தெரியுதே. திருடுனா
திருடுறது எவ்வளோ பெரிய சிரமம் தெரியுமா?
ஏன்
ஆமாம், ஒரு நாளைக்கு நீ திருடி பார், அப்போதான்
என்ன வழக்கம் அதுக்கு?
நாங்களும் பிளான் பண்ணி தான் திருடலாம் அப்படின்னு வக்கீல் பிடிச்சி எங்களை அடிச்சு விட்டாரு தெரியுமா?
ஆ எதுக்கு?
ஆமாம், ஒரு வீட்டில் போய் புல்லட்டை திருடணும்.
சரி.
என் புருஷன் சும்மா இருக்க முடியாமல் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாப்புலையா என் மேலே உள்ள பாசத்தில், செல்லம் புல்லட்டு வெளியில் இருக்கு, நமக்கு நல்ல லாபம் அப்படின்னாப்புல.
ஆ ஆஹா. ஆ
முண்டை சத்தம் போடாமல் சொல்லக்கூடாது, அது என் ஸ்பீக்கரில் போட்டு சொல்லியிருக்காப்புல.
ஐயய்ய.
சரி எப்படியாவது வண்டியை நகர்த்திக்கிட்டு வந்துடுறா, நம்ம இங்கிட்டு வந்து பிரிச்சுக்கலாம்டா தெரியாது அப்படின்னு சொன்னேன் அந்த முண்டைக்கிட்ட.
சரி. ஆ
அவன் அங்கே இருந்துக்கிட்டு புல்லட் ஓடுறங்கிற ஆசையில் வீட்டில் இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் புல்லட்டு, பட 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 படன்னு.
சரி. ஆ ஆஹா. ஆ
வீட்டுக்காரன் நொங்கி எடுத்துட்டேன்.
ஐயய்ய.
அப்புறம் திருப்பி போலீஸில் கொண்டு போய் ஒப்படைச்சிட்டாங்க என் புருஷனை. சரி என் புருஷனை போலீஸில் கொண்டு போய் ஒப்படைச்சிட்டாங்க.
ஆ சொல்லுங்க. ஆ
நான் சரி அப்படின்னு என் புருஷனை எப்படியா ஜாமீனில் பிடிச்சி எடுக்கணும்னுக்கிட்டு அந்த வக்கீல்கிட்ட போய் கேட்டேன்.
சரி.
சாமீனா அந்த மீன் எத்தனை சத்த மீன் பூரா இப்போ சாமீனா
என்ன இவ்வளோ கேட்டு போடுது?
இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் கிளம்பிடுவா, வேன் எடுத்துக்கிட்டு மீன் வாங்க.
சரி எப்படியாவது நம்ம புருஷனை வெளியில் எடுத்துடலாம், எல்லாமே செத்து போன மீன் தான் இருக்குது, நான் அந்த மீனை வச்சு என்ன பண்ண போகிறேன்?
சாமீனு சாமின்னா
ஆ சரி அப்படின்னுக்கிட்டு எப்படியாவது என் புருஷனை வெளியில் எடுத்துடலாம்னு ஒரு வக்கீலை பற்றி எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லங்க, எப்படியாவது என் புருஷனை வெளியில் எடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ
அதுக்கு அந்த புருஷன் என் வீட்டிலே திருடினவனை எப்படி நான் வெளியில் விட முடியும் அப்படின்ட்டாரு.
நீ சொல்லிமா.
ஆமாம், நான் சொல்லித்தான் இருந்தாலும் உள்ளவே வச்சிருக்காரு. அப்போ நான் சொல்லிட்டேன், எப்படியாவது அடுத்த வீட்டில் திருடியாவது உங்கள் கடனை கட்டிடுறேங்க, எப்படியாவது என் புருஷனை வெளியில் எடுத்துருங்க. சும்மா இல்லை, நீங்கள் என்ன இப்படி நீங்கள் பேசுறீங்க? ஆ டீ வாங்கிட்டு வரவா? இருங்க ஐயா சாமி, டீ முறுக்கு ஏதாவது இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் போடுங்க சாமி.
அம்மா அம்மா
ஆ அப்படியே இருக்குன்றீல.
பெரிய பாவாடையா கட்டின மாதிரி.
ஐயா சாமி, டீ பலகாரம் ஏதாவது இருந்தால் கொடுங்க.
அடாடா,
பாவம் விடிய விடிய தாளம் போடுற எங்கள் அப்பாவுக்கு பசிக்குதான், ஏதாவது கொடுங்க சாமியோ.
அப்படியே மண்டி
பணியாரம் கொண்டாந்து வச்சுன்னு சாப்பிட்டீங்களா?
என்னது?
மண்டி ஓட்டு உட்காரு மண்டை.
பணியாரம் பணியாரம்
ஆ சும்மா இருங்க. அட ஏங்க நீங்கள் வேற, பணியாரத்துக்கு தான் பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. நீங்கள் பணியாரத்தை கொண்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க.
என்னம்மா சொல்ற?
ஒரு கோக்காளி பணியாரம் காணுமே.
அவர் கொண்டாந்து கொடுக்குறாரு, அதுதான் பெரிய பிரச்சனை.
அதுதான் பிரச்சனையா?
இந்த பணியாரத்தை யார் சாப்பிட்றது, நான் சாப்பிட்றதா நீ சாப்பிட்றதான்னுக்கிட்டு. இப்போ பணியார சட்டி கிடைக்கிறதே உங்களுக்கு பெரிய விஷயம் தான். வேணா போய் பாருங்கள். தூக்குச்சட்டியை வீட்டுக்கு கொண்டு போயிருவீங்களா இல்லையான்னு. தூக்குச்சட்டியை எங்கே முதல்ல எங்கே வச்சிருக்கேன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும்.
போனால் அவர் சே.
ஆ முதல்ல இதை கலட்டி எடைக்கு போடணும்யா.
நீ இங்கே வந்துட்டா ஒவ்வொருத்தவா வீட்டுக்கு வந்து வராங்களே, என்னடா?
எல்லாரும் வீட்டுக்குள்ளே போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வர்றாங்க நான் இங்கே வந்ததுக்கப்புறம். ஆமாம், என் வீட்டிலேருந்து யாரையும் திருடிட்டு வரலையே. ஆமாம், நாங்களே திருட்டு நாங்களே திருடி கொண்டாந்து தான் உள்ளே வச்சுருக்கோம். நீங்கள் வரல எங்கோட்டு பொருளை திருடிட்டு போயிடாம. அம்புட்டு சொந்தமாக காசு போட்டு வாங்கின பொருள்கள். ம்
அதாவது ஒவ்வொரு வீட்லயா போய் கெஞ்சி கதறி,
ஆ ரொம்ப சிரமம். ஒரு நாளைக்கு திருடி பாருங்கள், அப்போ தான் தெரியும் எங்களோட நிலைமை.
ஆள் இல்லாத போது ஆள் இல்லாத போது கெஞ்சி கதறி ஆள் இல்லாத போது
ஆளே இல்லாத போது எப்படி கெஞ்சி கதற முடியும்?
விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தாரு.
ம் ம் அவ்வளோ.
ஆள் இல்லை, ஆள் இல்லாத நேரத்துல.
இங்கே இருங்க, இதெல்லாம் எதுவுமே எடைக்கு போகாது. இந்த இதுவும் தாளம் தான் எடைக்கு போகும். அதனால தான் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எப்போ போய் தூங்குவீங்களோ அப்போ தான் எடுக்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கும்.